Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல்னு சொல்லலாம், இல்லை ஒரு குறிக்கோளை எப்படி நிறைவேற்றுறதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் எது நம்ம அடையணும்னு ஆசைப்படுறோமோ அதை அடையிறதுக்கு ஒரு விதமான வழின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த விதத்தில் நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது நம்மளுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்குரிய சில அஃபர்மேஷன்ஸ் எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன சக்கராஸ் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு நான் சக்கரங்களுக்கெல்லாம் நான் தனி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் இப்போது நீங்கள் நிறைய சிம்பிள்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது, ஏஞ்சல் சிம்பிள்ஸ், அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட சிம்பிள் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு சிம்பிளும் இது வந்து மணி அட்ராக்டிங் சிம்பிள், இது வந்து லவ் சிம்பிள், எல்லாமே சிம்பிள் தான். வாழ்க்கையில் வந்து சிம்பிள் இல்லாத இடங்களே நம்ம இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய ஒரு சேனலாக இருந்தாலும் அந்த எம்ப்ளம் ஒன்று க்ரியேட் பண்ணும்போது அந்த எம்ப்ளத்தோட உள் குறிக்கோள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்காம ஒன்றுமே நான் ப்ரேயரே பண்ண மாட்டேன்றவங்க கூட அந்த சிம்பிள் வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக 100 விஷயங்கள் வந்து ஆராய்ந்து தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு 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 தலைவர்கள் அவங்களோட கொடிகளை டிசைன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நம்மளுக்கு தெரியாது. பட் கண்டிப்பான முறையில் அவங்க பின்னாடி ஒரு பெரிய ஆராய்ச்சியோ ஒரு அஸ்ட்ராலஜி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வாழ்க்கையில் சிம்பிள் அப்படிங்கிறது நம்மளை வந்து எல்லா விதத்தோட ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறது வந்து சிம்பிள் தான். குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி தர்றதுலேருந்து இன்றைக்கி சிம்பிள் வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே நிறைய ரிசர்ச்சஸ் நிறைய ஸ்டடிஸ் சொல்லுது. ஏன்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பார்த்து நம்ம மனசில் சந்தோஷப்படும் போது அது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைவேற்றுது, யூனிவர்ஸ் கரெக்ட் பண்ணுதுனாலும் அதுக்கு பின்னாடியும் நம்ம பிரெயினில் இருக்கிற அந்த லிம்பிக் சிஸ்டம் இமோஷனோட இது. ஸோ அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை பார்த்து ஹாப்பி ஆகும்போது அடுத்து பிரெயினில் இருக்கிற ஃபிசிக்கல் ஆக்ட் அது இதை வந்து நிறைவேற்று அப்படிங்கிறதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதுக்கு ஒரு உந்துதல் கொடுக்கறதுக்கு பிரெயினில் இருக்கிற அந்த லிம்பிக் சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணுதுன்றதை ரிசர்ச்சும் சொல்லுது, நியூரோ சயின்ஸும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் சிம்பிள் வந்து ரொம்ப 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 அருமையாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஆனால் நிறைய மெத்தட் ஆஃப் சிம்பிள்ஸ் இருக்கிறப்போ எந்த சிம்பிள் நம்ம ஃபாலோ பண்ணுறது? இவங்க இந்த சிம்பிள் சொல்கிறாங்க, அவங்க அந்த சிம்பிள் சொல்கிறாங்க, ஏஞ்சல் சிம்பிள்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட சிம்பிள்ஸ் இருக்குது. நம்மளுக்கு நம்ம ஹீலிங்கில் ஒரு சிம்பிள் இருக்குது, ரேக்கியில் ஒரு சிம்பிள்ஸ் இருக்குது. அப்போ நான் எந்த சிம்பிள் தான் ஃபாலோ பண்ணுறேன்? எல்லாமே அஃப்கோர்ஸ் ரொம்ப நல்ல விஷயம்தான் ஹீலிங் பொறுத்த வரைக்கும். ஆனால் அதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போது நம்மளாவே நம்மளோட குறிக்கோளுக்கு ஒரு சிம்பிள் ஃப்ரேம் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு மெத்தட் தான் வந்து இப்போ நான் இன்னைக்கு சொல்ல போகிற சிஜில் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் மெத்தட் ஃபார்மேஷன்ஸ். இதுவுமே வந்துட்டு எனக்கு நான் பண்ண விஷயங்களோ இல்லை புதுசாக நான் சொல்கிறதோ இது கிடையாது. சிகில் அப்படிங்கிற ஒரு வேர்ட் வந்து லாட்டின் மொழியிலிருந்து டிரைவ் பண்ண ஒரு வார்த்தை தான். ஸோ இதை யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது எல்லாருக்குமே இது வந்து பயன்படுது. எல்லா மொழியினரும் எல்லா நாட்டவரும் இந்த சிம்பிள், இந்த சிஜில் சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு வந்து வந்திருந்தாலும் இந்த வேர்ட்லேருந்து மருவி வந்த வேர்ட்ஸ் தான் சிக்னேச்சர், சிக்னல், இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு அடையாளம், அவ்வளோதான். அந்த அடையாளம் மாறக்கூடாது. அந்த அடையாளம் அவங்க போடுறது அவங்க தலையெழுத்தே மாற்றுங்கிற வரைக்கும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சிக்னல் பார்த்தா சிக்னலில் பார்க்கும்போது ஒன்னொன்றுக்கும் ஒரு சிம்பிள், டிராஃபிக் சிக்னல், அதுலேயுமே இதுதான் இதுக்குரிய சிக்னல், இதை மாற்றக்கூடாது. ஏன் ஜஸ்ட் வேர்டு மட்டுமே வச்சிருக்கலாமே. சிக்னல் அப்படிங்கிறது அந்த சிம்பிள் வந்து நம்ம மனசில் ஆழமாக பதிகிறதுக்காக தான். டிராஃபிக்கில் போய் உட்காந்தோம்னா, நம்ம பிஆர்சி லைசன்ஸ் வாங்க போனோம்னா அத்தனை சிம்பிள்ஸ் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அங்கே இது நீங்கள் படிங்கன்னே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் சிக்னல் அது எல்லாமே இந்த சிஜில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து வந்த பிறந்த வார்த்தைகள் தான் இது எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதில் ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று வந்து எப்படி உங்கள் எண்ணங்களுக்கு நம்ம ஒரு சிகில் சிம்பிள் வந்து நம்மளாக உருவாக்கி நம்மளாக வந்து அதை வரைகிறது அப்படிங்கிறது ஒன்று, உருவாக்குறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனர்ஜைசிங். அந்த ஒரு உருவாக்குன அந்த ஒரு சிம்பிளை வந்து நம்ம எப்படி வந்து எனர்ஜைஸ், அதாவது மேலும் மேலும் அதுக்கு நம்ம எண்ணங்களால் நம்ம எப்படி பவர் கொடுக்கறது. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பெரிய சக்ஸஸ்லாம் கிடைச்சதுன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட வச்சு பாதத்தில் வச்சோ இல்லை இது எல்லா மதத்தினருக்கும் அவங்க அவங்களோட கடவுள்கிட்ட வச்சு நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சிம்பிள் நம்ம ஃப்ரே பண்ணதுக்கப்புறம் அந்த சிம்பிளுக்கு நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட பாசிட்டிவிட்டி மூலமாகவே அதை எப்படி வந்து ஆக்டிவாக மாற்றுறது அப்படிங்கிற விஷயம்தான் இந்த எனர்ஜைசிங் மெத்தட். ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி எப்படி ஒரு சிஜில் சிம்பிள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது. ஸோ இப்போ உங்களோட அஃபர்மேஷன்னா குறிக்கோள், உங்களுக்கு வந்து என்ன நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை ரெண்டாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து டெம்பரவரியாக, இப்போ வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குது, அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது, அது வரைக்கும் நான் ஒரு சிம்பிள் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன்னா அதை எப்படி யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒரு லாங் டேர்ம் கோல், நான் வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், இவ்வளோ இந்த இடத்த பிஸ்னஸ் அடையணும், அது இன்னைக்கு நாளைக்கு இப்போக்குள்ளே அது நடக்க போகிற விஷயம் கிடையாது. அப்போது அந்த ஒரு விஷயத்தை எப்படி நம்ம வந்து ஒரு சிம்பிளாக வரைஞ்சி அதை வந்து நம்ம எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு மெத்தட். ஸோ இந்த ரெண்டு மெத்தட்லேயும் எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் அஃபர்மேஷன். ஸோ அஃபர்மேஷன் அப்படின்னா குறிக்கோள். நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து ஒரு குறிக்கோள். எப்பயுமே நீங்கள் எழுதுகிற ஒரு அஃபர்மேஷன் வந்து அதாவது பாசிட்டிவாக இருக்கணும், பாஸ்ட் டென்ஸ்லையும் இருக்கக்கூடாது, ப்ரெசண்ட்டாக இருக்கணும். அதில் வந்து எப்பயுமே நாட் அந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் வரவே கூடாது. பட் உங்கள் இஷ்டம் தான் நீங்கள் அதை அஃபர்மேஷனை எழுதுறது. For example, I wish I become a doctor, I wish to get a award, I wish to win first prize, நான் I like to win first prize, இல்லை I win first prize, I get first prize. இப்போ ஒரே சென்டென்ஸை இந்த மாதிரி நடந்த மாதிரி பாசிட்டிவாக ஃப்ரேம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நான் ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வேர்டை I wish அப்படின்னு நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ரொம்ப கோழையாக இருக்கீங்க, ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னு இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி இமோஷனாக நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்கன்னா, I am strong, I am strong person, I am strong, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வேர்டு எழுதணும். ஆனால் நான் வந்து I should not fear, I should not get fear, I should not get angry, அப்படி வந்து நெகட்டிவ் வேர்டு அங்கே இருக்கக்கூடாது. I am a happy person, I wish I have to be happy always, இந்த மாதிரி பாசிட்டிவ் சென்டென்சஸ் நீங்கள் எப்படி வேணாலும் ஃப்ரேம் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். ஸோ இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு, I am a confident and capable person. ஒரே சென்டென்ஸில் எவ்வளோ அழகான ஒரு அஃபர்மேஷன் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம், ஒரு சிம்பிள் ஃப்ரேம் பண்ணும்போது நிறைய ஒன்று ஒன்றுக்கு ஒரு சிம்பிளை போட்டு ஒவ்வொரு இடத்துல நான் அதை வச்சு எனர்ஜைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம் பண்ணக்கூடாது. ஸ்டிக்காக இருக்கணும், ஒரு விஷயம் நடக்கணும், அடுத்து தான் நீங்கள் அடுத்ததுக்கு போகணும். அப்போ நம்ம முந்தி நிறைய கதையெல்லாம் கேட்டிருக்கோம். ஒரு கடவுள்கிட்ட வந்து என்ன வரம் வேணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தில் கூட கடவுள் வருவாங்க, நீங்கள் கேளுங்க என்ன வரம் வேணும் அப்படின்னா, இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணுன்றத கிளப் பண்ணி ஒரே வார்த்தையாக ஒரு அழகாக ஒரே சென்டென்ஸில் அவங்க நினைக்கிற எல்லா விஷயமும் கிடைக்கணும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரு அஃபர்மேஷன் எழுதுறதுல கூட ரொம்ப ரொம்ப அழகாக திங்க் பண்ணி எழுதணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கான்ஃபிடென்ட் பர்சன், ஒரு கேப்பபிள் பர்சன். அப்போ இந்த ரெண்டுலேயே அவங்களோட மொத்த கோல்மே இதில் அச்சீவ் ஆயிடுச்சு. ஒரு கான்ஃபிடென்ட்டும் நான் வந்து எல்லா திறமையும் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்படி ஃப்ரேம் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும்ல. ஸோ அவங்க அந்த ஒரு நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்களாலே எல்லாமே கிடச்சிருன்ற பாயிண்டில் இந்த அஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஒரு எக்ஸாம் ரிசல்ட், அதெல்லாம் வந்து ஒரு டெம்ப்ரவரி. அப்போ அதுக்கும் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ் எழுதிக்கலாம். ஸோ இது வந்து பெர்மனன்ட். நான் எப்பயுமே கான்ஃபிடென்ட்டாக கேப்பபிளாக இருப்பேன் அப்படின்னா அவங்க லைஃப்பில் முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அப்படி ஒரு கோல் வந்து அவங்க செட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், இதை ஆக்சுவலி ஃப்ரேம் பண்ணுறதுக்குரிய ப்ரீ டிஃபைன் மெத்தட். இது நம்மளா சொல்கிற மெத்தட் கிடையாது. ஸோ அந்த மெத்தட் படி வவ்வல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணணும். இங்கிலீஷில் நம்ம படிச்சிருக்கோம் vowels A, E, I, O, U. So உங்களோட சென்டென்ஸில் எங்கெல்லாம் வவ்வல்ஸ் இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணிடுங்க. For example, I am a confident, I வந்து இருக்குது. ஸோ I cut பண்ணும். அடுத்து ஏ கட் பண்ணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்க்கு அடுத்து ஒரு ஏ இருக்குது, அதை கட் பண்ணும். இதே மாதிரி ஏஇஐஓஇ வரிசையாக வந்து நீங்கள் கட் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்மால் லெட்டர், கேப் லெட்டர் நீங்கள் எதுலனாலும் எழுதிக்கலாம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது ஒரு சில லெட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ நீங்கள் அந்த லெட்டர்ஸை நீங்கள் எழுதுங்க அதில் கொடுத்த மாதிரி. அதுக்கடுத்து தேர்ட் என்ன அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸாம்பிளில் பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வவ்வல்ஸை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் எம்சிஎன் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் எதுவுமே வரல, சிஎன்எஃப்டி வந்துருச்சு. அகெயின் ஒரு என் வருது. ஸோ அதை கட் பண்ணியாச்சு. அடுத்து டி ரிப்பீட் ஆகலை, அடுத்து ஒரு என் வருது. ஸோ டி ஃபஸ்ட்டே இங்கே ஒரு டி இருக்குது, அதனால இன்னொரு டி வந்ததை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி டில் எண்ட் நீங்கள் எண்ட் வரைக்குமே இந்த மாதிரி சி பி ரிப்பீட்டட் லெட்டர்ஸை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃபைனல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுக்கு ஃபைனலாக வந்து உங்களோட அஃபர்மேஷன் சிம்பிளை ட்ரா பண்ணுற உங்களோட lucky symbol எடுத்துக்கக்கூடிய ஃபைனல் க்ளூ வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். இப்போது ஸோ உங்களுக்கு சில லெட்டர்ஸ் கிடச்சாச்சு. இப்போது அந்த லெட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த நம்பர்ஸும் ப்ரீ டிஃபைன் மெத்தட் தான், இது நம்மளா ப்ரொடியூஸ் பண்ணது இல்லை. ஸோ அப்படி பாருங்கள், இப்போ வந்து மேலே 9 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய லெட்டர்ஸை வந்து அவங்க ஃபில் பண்ணியிருக்காங்க. இப்போது முன்னாடி இருந்ததில் பாருங்கள் MCN அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ எம்க்குரிய நம்பர் 4, சிக்குரியது 3, என்க்குரியது 5. இந்த மாதிரி அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்கள் எழுத்துக்களுக்கு கீழே அதுக்குரிய மேலே கொடுத்துருக்கிற நம்பரை நீங்கள் லைன் பை கீழே வந்து வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சதுக்கப்புறம் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் நான் 2 மெத்தட் சிம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இங்கே இருக்கிற ஒரு மெத்தடில் இந்த மாதிரி 1லேருந்து 9 வரைக்கும் நம்பர்ஸ், இது ஒரு மாதிரி ஒரு வீல். இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை ட்ரா பண்ணுறதுக்கே வந்துட்டு நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கோல் நடக்கணும், அவ்வளோதான். 2 நாளைக்கு 3 நாளைக்குள்ள அந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னா சும்மா சாதாரண பேப்பரில் வரைங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். அப்படி இல்லை, இது வந்து உங்களோட லாங் டேர்ம் கோல். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் இப்போது நான் வந்து I am a confident and I am capable, அது எப்பயுமே எனக்கு வேணும், ஆல்வேஸ் அது எனக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறப்போ மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி எனர்ஜைஸ் பண்ணலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு இதை வந்து பேர்ன் பண்ண போகிறோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அப்படி ஒரு கோலாக இருந்தால் இதே மாதிரி ஒரு வீல் ஃபார்மில் ஒரு கார்ட்போர்ட் மாதிரி இல்லை ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் இதே மாதிரி வட்டமாக வரைஞ்சி நீங்கள் பெர்மனண்ட்டாக மார்க் பண்ணணும். இதே மாதிரி நம்பர்ஸை வந்து அங்கே மார்க் பண்ணிக்கணும். மொதல் நம்பர்ஸ் மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் போடணும். லைன் போட்டு எங்கேருந்து எங்கே போகணும் அப்படியே பாருங்கள். உங்களோட நம்பர் அடுத்தடுத்து எங்கே போதோ அதுக்குரிய சிம்பிளை நீங்கள் ட்ரா பண்ணணும். இதில் வந்து ஒன்லி லைன் தான் வரையணுன்றதும் கிடையாது. இதை நீங்கள் ஒரு கர்வாகவும் ஃபார்ம் பண்ணலாம். ஒரு சிம்பிள்ங்கிறது இதுதான் ரூல்ஸ் அப்படின்னு கிடையாது. நீங்கள் என்ன ஆனால் ஃப்ரேம் பண்ணுறீங்களோ அது அப்படி ஸ்டிக்காக இருக்கணும், அதுக்கப்புறம் அது வந்து மாறக்கூடாது. ஸோ ஆனால் இந்த ஒரு வீல் ஃபார்மெட்டில் லைனாக வரைகிறது வந்து கொஞ்சம் ஆக்சுவலி ஈஸி. ஸோ இந்த ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு லைனும் எண்டிங் பண்ணும்போது ஒரு குட்டி சர்க்கிளும் நம்ம போடுறதும் கூட ஒரு ஃபார்மல், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக அதே மாதிரி போடணுங்கிறதும் அவசியம் இல்லை. அது முடிகிற இடத்துல ஒரு குட்டி ஃப்ளார் மாதிரி நீங்கள் வரையலாம், இல்லை ஒரு குட்டி ஸ்மைலி பண்ணலாம். அது எல்லாமே உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். இதே மாதிரி லைன் போடணும், இதே மாதிரி சர்க்கிள் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, ஸோ இப்போ இதில் ஒரே ஒரு டவுட் மட்டும் உங்களுக்கு வரலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 6ன்னு எடுத்துக்கோங்களேன். அதில் வந்து 3 நம்பர்ஸ் இருக்குது, 3 லெட்டர்ஸ் இருக்குது, FOX. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எஃப் வந்திருக்கலாம், அதுக்கு அடுத்த லெட்டர் ஓவாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு டவுட் வரும், நம்ம 6 நம்பரில் இருக்கோம், திருப்பி வந்து என்ன ஆகுது, 6ஏ வருது. அப்போ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா 6லேருந்து 6க்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு குட்டி சர்க்கிள் போடலாம் இல்லையா? 6 to 6க்கு வர்றதுக்கு ஒரு கர்வ் கொடுக்கலாம். இதுவும் உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். அப்படி இல்லை போடவே வேணாம், 6லேயே தான் நிற்கிறேன்னா அந்த லூப்பையும் நீங்கள் விட்டுறலாம், அதுவும் உங்களோட இஷ்டம் தான். பட் யூஸ்வலாக ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் வரணும் அப்படின்னா இருக்கிற நம்பர் திருப்பி வந்துச்சுன்னா நீங்கள் அங்கவே ஒரு லூப்பை அதையும் ஒரு டிசைனாக கூட ஒரு பூ மாதிரி வரைஞ்சி கூட நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ இது எல்லாமே உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ இதுதான் இப்போ வரைஞ்சாச்சு. இதுதான் உங்களோட நம்மளோட சிஜில் சிம்பிள் உங்களோட அஃபர்மேஷன்ஸ்க்கு. ஸோ இந்த சிம்பிளை எப்படி எனர்ஜைஸ் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஒரு லாங் டேர்ம் கோலாக இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து உள்ளங்கையில் வச்சு உங்களோட கோல், உங்கள் அஃபர்மேஷன்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக ப்ரே பண்ணிட்டு அதை ஒரு உடன் பவுலில் போட்டு எதுலேயோ ஒரு பெரிய பவுல் மாதிரி போட்டு அதை எரிச்சிட்டு அந்த ஆஷ் வந்து யூனிவர்ஸில் தூவி விடணும். இல்லை ஓகே அதுவும் என்னால் பண்ண முடியல, ஓகே டஸ்ட்பினில் கூட போட்டுடலாம். இதை எப்பயுமே வந்துட்டு weekly once or 15 days once இந்த மாதிரி நீங்கள் வந்து பேர்ன் பண்ணி எனர்ஜைஸ் இதே மாதிரி எழுதி திருப்பி திருப்பி வந்து அதை எனர்ஜைஸ் பண்ணணும்.
அப்படி இல்லை பர்ஸில் நான் வைக்கிறேன், எனக்கு ரொம்ப இதாக இருக்குன்னா இந்த மாதிரி வீல் மாதிரி வரைஞ்சி உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பேக்லேயோ வைக்கலாம். ஆனால் 1 வீக் ஒருக்க அதை இதே மாதிரி நீங்கள் பேர்ன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வரையணும். இதுதான் உங்களுடைய பெர்மனன்ட் கோல். ஆல்வேஸ் எனக்கு இருக்கணும், நான் எப்பயுமே ஒரு ஃபியர்ஃபுல் பர்சன் தான், நான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எப்பயுமே அப்படின்னா இதுதான் அப்போ அப்போ திருப்பி திருப்பி செஞ்சு ரீஎனர்ஜைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் லாங் டேர்ம்க்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதிட்டீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ ஒரு affirmation, okay I get first prize or I get selected for government postings, இந்த மாதிரி எழுதியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இதான் ஒரு சிம்பிள் அப்படின்னா நல்லா இப்போ வந்து பெர்மனண்ட் மார்க்கர் இல்லாமல் அப்பப்போ இது வந்து டெலிட், ஐ மீன் நீங்கள் குளிச்சிங்கன்னா அது வந்து வாஷ் அவுட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு மார்க்கர் எடுத்துட்டு, க்ரீன் மார்க்கர் எடுத்துட்டு, ஆக்சுவலி நான் என்னோட நிறைய வீடியோஸ் சொல்லியிருப்பேன், இதுதான் வந்து அக்குபஞ்சர் படியும் ஹார்ட் பொசிஷன் சுஜோக் மெத்தடில், அதே சமயத்தில் ஹார்ட் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுறதுக்குரிய இடமும் இதே தான். இங்கே நடுவில் பொம்முன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும் அந்த இடம். ஸோ அந்த இடத்துல இப்போ நீங்கள் ஒரு சிம்பிள், இப்போ இதுதான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிள் வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் அந்த சிம்பிளை க்ரீனில் வரையணும். இதை நீங்கள் வந்து உங்களோட இப்போ 3 நாளைக்கு உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னா ஈச் டைம் நீங்கள் இதை பார்த்து கிடச்சதை நினச்சி சந்தோஷப்படுற அந்த ஒரு மனநிலைமைக்கு இந்த சிம்பிளை பார்த்து பார்த்து நீங்கள் வரணும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நம்பிக்கையாக நீங்கள் பண்ணுங்கள். ஆமாம் நான் இதை எழுதணுன்னே எனக்கு பாஸ் மார்க் வந்துருமா அப்படி கண்டிப்பாக கிடையாது. செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சிம்பிளும் நம்மக்கிட்ட ஒரு பாசிட்டிவ் என்ன அலைவரிசையை நம்மக்கிட்ட உருவாக்குது. அதன் மூலமாக பாசிட்டிவ் மனநிலைமைக்கு நம்ம போகிறோம். அந்த பாசிட்டிவ் மனநிலைமை பாசிட்டிவை தான் அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறது. அண்ட் ஹார்ட் சக்கரா பிளேஸில் எழுதும்போது நம்ம எப்பயுமே அதுக்கு லவ் அஃபெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம் நம்மளுடைய எண்ணங்களுக்கு. ஸோ அதனால் எப்பயுமே ஓகே நாளைக்கு குளிச்சுட்டேன், நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன், இருக்கா மறுபடியும் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி டெம்பரவரியாக உங்களுக்கு ரிசல்ட் வர்ற வரைக்கும் பண்ணி பாருங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். Method 2. ஸோ இந்த மெத்தட் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், லோஷு கிரிட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் அந்த வீடியோ லிங்க் கூட நான் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவில் இந்த லோஷு கிரிட் அப்படிங்கிறது ஒரு சைனீஸ் மெத்தடோட பெர்மனன்ட் கட்டங்கள். நம்ம எப்படி கட்டம் நிறையா நம்ம ஜாதகம் ஜோதிடம் பார்க்குறதுக்கு வச்சுருக்கோமோ அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெர்மனன்ட் வந்து இந்த லோஷு கிரிட் தான். அஸ் அக்குபஞ்சர் வந்து fully based on energy and planets, அந்த மாதிரி நம்ம பிளானட்ஸ்லேருந்து எனர்ஜி வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே எனர்ஜி பேஸ்ட் அப்படிங்கிறதுனால அண்ட் இந்த மெத்தட் சைனீஸில் இந்த லோஷு கிரிட் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மெத்தட் நிறைய விஷயங்கள் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கு வந்து ஒரு சில மெத்தடாலஜியில் அது ஹெல்ப் பண்ணுது. அதுக்குரிய அந்த ஒரு வீடியோ தான் நான் போட்டிருக்கேன், ஸ்டார்டிங் மட்டும். இன்னும் நான் வந்து இன் டீட்டெயிலாக அந்த வீடியோக்கு அடுத்தடுத்து நான் போகல. ஸோ அப்போ இதுவும் வந்து ஒரு ப்ரீ டிஃபைன்டு ஒரு கட்டம் தான். நீங்கள் எங்கிட்டு கூட்டினாலுமே இதோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டுத்தொகை தான் வரும். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் அந்த எழுதுன நீங்கள் அந்த அஃபர்மேஷன் அந்த ஃபைனலாக என்ன நம்பர்ஸ் கிடச்சிருக்கோ அதே நம்பர் தான் இங்கேயும் இருக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் சின்னு வச்சுக்கோங்களேன், சிக்கு வந்து 3, அப்போது 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணும். ஸ்டார்ட் பண்ணும்போது இதுலேயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட இஷ்டம் தான், எப்படி வேணாலும் ஒரு கர்வ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இங்கே பாருங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிள் சிம்பிள் கொடுத்துருக்கேன். இதுதான் எக்ஸாம்பிள். நீங்கள் இந்த மாதிரி எந்த வளைவு கோடு நடுவில் எப்படி எந்த விதத்துலனாலும் அந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். அது உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். போட்டதுக்கப்புறம் இந்த 3 புள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது ஆக்சுவலாக இந்த மெத்தடில் அந்த 3 டாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய லக்கியாக கருதப்படுது. நீங்கள் நிறைய பேர் சிக்னேச்சரில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு டாட் மோஸ்ட்லி யாருமே வைக்க மாட்டாங்க. ஒருத்தர் 2, 2லேருந்து 3 தான் வைப்பாங்க. ஸோ அந்த டாட் அப்படிங்கிறது சிக்னேச்சரில் நம்மளை அறியாமே நிறைய பேருக்கு வருதுங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த விதத்தில் தான் இந்த மாதிரியான டாட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக பார்க்க டெக்கரேட்டிவாக தெரிஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் உங்கள் இஷ்டம்தான். ஸோ இப்போது இங்கே வந்து சப்போஸ் 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அடுத்து 1 வரும். அப்போ இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இப்படி நல்லா ஒரு டிசைனாக இப்படி வளைச்சி கொண்டு வரலாம். இல்லை லைனாக தான் எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னா அதை நீங்கள் லைனாகவும் இந்த மெத்தடில் சிம்பிள் போடலாம். இங்கேயும் வந்த நம்பரே வருது அப்படின்னா இப்போ 3லேருந்து 3ஏ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து இப்படி ஒரு கர்வ் எடுத்து வரலாம். இல்லை இங்கேருந்து 2 வளைவு கொடுத்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு இன்ஃபினிட்டி மாதிரி வந்து நீங்கள் வரலாம். ஆனால் மோஸ்ட்லி இன்ஃபினிட்டி சிம்பிள்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ ஒரே ஒரு லூப் மட்டும் எடுத்து நீங்கள் வரலாம். ஸோ இங்கே வந்துட்டு அடுத்து இப்போ சப்போஸ் 7, அப்போ 7க்கு, அப்புறம் 2, இங்கே ஒரு லைன், 2லேருந்து 1, அப்போ இங்கிட்டும் வளைக்கலாம், இல்லை 2லேருந்து இப்படி கூடியும் நீங்கள் வரலாம். இதுவும் உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்மளுக்கு தேவை ஒரு சிம்பிள் ஃப்ரேம் பண்ணால் அதுக்குள்ளே அந்த அலைவரிசையில் நம்மளோட எண்ணங்களை நம்ம செலுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ நிறையா பேர் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீல் மெத்தடை விட இந்த சிம்பிள் தான் ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா அந்த ஒரு க்ரியேட்டிவிட்டியை அந்த ஒரு டிசைன் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னுமே அதிகமான ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது உண்மையும் கூட, நானும் நிறைய இடங்களில் நான் உபயோகப்படுத்தி பார்த்துருக்கேன். ஸோ இங்கே இருக்கிற ஒரு சிம்பிள் I am lucky, இந்த ஒரு சிம்பிள் வந்து இதிலே வந்து உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். ஸோ இதுவும் ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கன்னிங்கான ஒரு அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி I am confident, I am capable, அதே மாதிரி I am lucky அப்படின்னா என்ன? ஜென்ரலாக I am lucky, எனக்கு எல்லாமே தேவைப்படுறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஒரு அஃபர்மேஷன்லேயும் வந்துடுச்சு. ஸோ அதனால இது வந்து ஒரு ஜென்ரலாகவே இந்த ஒரு சிம்பிள் வந்து லக்கிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக போகலைனாலும் இந்த ஒரு lucky symbol யூஸ் பண்ணாலே உங்களோட வாழ்க்கையில் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போ லக்கி அப்படின்னா அப்பப்போ இது வந்து எப்பயுமே லாங் டேர்மாகவே நான் லக்கியாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன், சும்மா இப்போ மட்டும் நினைக்க மாட்டோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி எழுதி வச்சுட்டு ஒரு 3 டேஸ் நல்லா அப்பப்போ எடுத்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு எனர்ஜைஸ் பண்ணி ஒரு 4வது நாள் அதை பேர்ன் பண்ணிவிட்டு அந்த ஆஷ் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம். இல்லை 1 வீக் பர்ஸில் வச்சுட்டு, இல்லை ஒர்க்கிங் பிளேஸில் வைக்கலாம். ஒர்க்கிங் பிளேஸ்க்கு ரொம்ப அருமையான ஒரு சிம்பிள், அங்கே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பேர்ன் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு வரைஞ்சி எனர்ஜைஸ் பண்ணி நீங்கள் வைக்கலாம். எங்கே வைக்கணும்? எங்கே வேணாலும் வைக்கலாம். நீங்கள் உங்கள் நினைக்கிற கடவுள்கிட்ட வைக்கலாம், உங்கள் ட்ராயரில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வைக்கலாம், எது எங்கே வேணாலுமே வைக்கலாம். பட் டெம்பரவரியாக நினைக்கிற விஷயங்கள் மட்டுமே கையில் வரைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து தினம் தினம் அழிஞ்சிட்டே இருக்கும். ஒரு 3 டேஸாவது ஒரு எனர்ஜைஸ் ஆகணும் பெர்மனன்ட் கோல்ஸ்க்கு அப்படின்னா வரைஞ்சி பெர்மனண்ட்டாக ஒரு இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இப்போ இந்த ஒரு சிம்பிள் வந்து I am lucky. So கொஞ்சம் ஸ்டேட்டஸில் ஒரு வாட்ஸ்அப் டிபியாக வச்சு பாருங்கள் இந்த ஒரு சிம்பிளை. ஸோ அட்லீஸ்ட் இந்த ஒரு சிம்பிளோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் தினம் தினம் நம்மளுக்கு அஃபர்மேஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. தினம் தினம் வேறு வேறு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க வேண்டியது இருக்குன்னு நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் லைஃப்பில் இந்த அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். I'm sure 100% ட்ரஸ்ட்டோட நான் பண்ணி பார்க்குறேன், வராது உனக்கு கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி இருந்தது அப்படின்னா நெகட்டிவை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். 100% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதை பண்ணணும், எனக்கு இது நடக்கணும், பழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு ட்ரூத்ஃபுல்லோட ட்ரஸ்ட்டாக நீங்கள் இதை செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 1 வீக் யூஸ் பண்ணும்போதே ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு மேஜிக் தான் இந்த சிம்பிள் வந்து மேஜிக் சிம்பிள் தான் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் அப்படி ஒரு மேஜிக் உங்களுக்கு நடக்குதுன்னா எனக்கு நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ட்ரஸ்ட்டோட நிறைய இடத்துல நான் உபயோகப்படுத்தியிருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.